Vijay ரசிகர்களே போதும், இந்த பாட்டு ஏதோ மாதிரி பண்ணிட்டீங்க, இனிமேல் வர்ற பாடல்ல ஒழுங்காக பண்ணுங்க, ரீ ரெக்கார்டிங் ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜாவுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆனா இந்த ஏஜ்லயும் அவர் இந்த அளவுக்கு பாடி மெயின்டைன் பண்ணி இந்த அளவுக்கு ஆ இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணது பெரிய விஷயம் தானே.
இந்த இதெல்லாம் நிறைய என்ன மேம், இது புதுசு இல்லைல்ல நம்ம அது அதுக்காக அவருக்கு நான் அவார்டாக கொடுக்கணும் அப்படி கிடையாது மேம். லியோவில் அப்படி தான். நீங்கள் லியோவை பார்த்துட்டு இந்த படத்தில் vijay நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ், அவருடைய லேடிஸ் ஃபேன்ஸ் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. இந்த vijay ஃபேன்ஸ் தான் எப்போவாவது இந்த சூர்யாவை வந்து ஏதாவது ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே ஒழி அவங்க தான் சொல்லுவாங்க.
அது vijay ஃபேன்ஸ் தான் சொல்றாங்கன்றது எப்படி நீங்க சொல்றீங்க?
வேறு யாருக்குமே அவங்களுக்கு யாரும் ஆப்பனும் கிடையாது மேம். ரஜினிட்டே வம்பு வம்புக்கு வரானுங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணும்னு வம்புக்கு வந்தானுங்க. இப்போ அது இல்லைன்னா இப்போ வந்து ஜெயிலருக்கு அப்புறம் அமைதியாக இருக்கிறானுங்க. அஜித்திட்ட இருபது முப்பது வருஷமாக சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. புதுசாக இப்போ சூர்யாவை எடுத்து வச்சுட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரிய தமிழ் சினிமாவில் இல்லைன்னு சொல்ல போனால் சவுத் இந்தியன் சினிமாவில் விக்கை வந்து கரெக்டாக தனக்கு இந்த விக் தான் செட் ஆகும்னு சூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுற நடிகர்னா vijay தான் இருப்பார். அவரும் இல்லாதெல்லாம் மாற்றி மாற்றி பார்க்குறாரு. அவருடைய விக்கு ட்ரோல் ஆகுதா இல்லையா, அந்த சின்ன பையன் கிட்டப்பல ஒரு மாதிரி ஸ்பைக் மாதிரி விட்டுருக்காரு. என்ன ரோலோ அது ரோல் எப்படி வருதோ அதை பொறுத்து நமக்கு தெரியும். நீங்கள் சூர்யாவே அப்படி சொல்கிறீங்க, அவர் எடுக்காத ரோல் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அவர் எடுக்கிற ரோலை விஜயால எடுத்துட முடியுமா சொல்லுங்கள்? போதி தர்மரா vijay நினச்சி பாருங்க, அப்படியே சிரிப்பு வரும், டக்குன்னு சிரிச்சுக்குவோம். சூப்பர் ஸ்டார் தொட்டவனை எவனையுமே விட்டதில்லை. இவன் அவன்லாம் கிடையாது. எவ்வளோ பெரியவனாக இருக்கட்டும், எவ்வளோ சின்னவனாக இருக்கட்டும். இடையில அப்படி தான் ரோஜா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன கொஞ்சம் அடியாக விழுந்தது. எல்லாரும் ஒன்று தான் எங்களுக்கு. உண்மையிலே vijay அவர்கள் சூப்பர் ஸ்டார் வச்சு தான் வளர்ந்தார். அவருடைய இளைய தளபதி என்ற பட்டம் வாங்கினதுலேருந்து எல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் வச்சு தான். vijay அவர்களுக்கு மெர்சல் பட பிரச்சனை வருது, தலைவர் குரல் கொடுக்குறாரு. சர்க்கார் பட பிரச்சனை வருது, தலைவர் குரல் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கல மேம். அவரு இவருக்கு பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கன்றதே தெரியல மேம். நீ வச்சு பயன்படுத்தி நீ ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டு நீ பாட்டு அவங்களுக்கு கழட்டி விட்டேன்னா நான் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் என்ன vijay vijay விஜய்ன்றீங்க நீங்கள். நாங்கள் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருந்தவர் மேம். ஒரு வசனத்தை முழுசா சொல்ல தெரியாது மேம் அவருக்கு.
Welcome city Fox viewers, நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யன் ராமசாமி அண்ணா அவங்களோட தான் இருக்கும். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா
இந்த விசில் போடு சாங் பத்தி எப்படி இருக்கு அந்த சாங் நீங்க கேட்டிருப்பீங்கல்ல?
vijay பாடல்களில் ஒரு தடவை மட்டுமே கேட்ட பாடல்னால் நானே சொல்லுவேன் விஜயனுடைய விமர்சகர். ஆனால் ஒரு பத்து தடவையாவது அவருடைய பாடல்கள் கேட்டுருவோம். ஆனால் இந்த பாடல் தான் ஒரு தடவைக்கு மேலே கேட்கவே முடியல. எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அந்த பாட்டை கேட்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கடைசி பீட்டு நல்லா இருக்குது, அதை பற்றி கேட்டு எல்லா பீட்டும் எல்லாம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கேட்டு பார்த்தாச்சு, எதுலேயுமே சரியாக இல்லை. எனக்கு தெரிய vijay ரசிகர்களே வந்து ஆமோதிச்சிட்டாங்க இந்த பாடல் வந்து ஒரு ஃப்ளாப் சாங் தான் அப்படின்ற மாதிரி. இதில் விஜயினுடைய குரல் வந்து ஒரு பாடல் ஃப்ளாப் ஆகுதுன்னா இதுதான் முதல் பாடலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் தொட்டபெட்டா ரோட்டு மேலே அந்த பாடல்லேருந்தே பாடிட்டு இருக்காரு. இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய்ன்றது அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அவர் பாடல் என்றைக்குமே வந்து ஃப்ளாப் ஆனதில்லைன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரீக் வச்சுருந்தார். நல்ல ஒரு அந்த ஒரு இதில் வந்து நல்ல ஒரு ஒரு வெற்றி ஸ்ட்ரீக் வச்சுருந்தார். பட் ஆனால் இந்த பாடல் வந்து சறுக்கிருச்சுன்னு தான் சொல்லணும். vijay ரசிகர்களே போதும், இந்த பாட்டு ஏதோ மாதிரி பண்ணிட்டீங்க, இனிமேல் வர்ற பாடல்ல ஒழுங்காக பண்ணுங்கள், ரீ ரெக்கார்டிங் ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜாவுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்லிட்டாரு, நாளைக்கு இருக்குது உங்களுக்கு சம்பவம் அப்படின்ற மாதிரி தெரியாமல் ஒரு ட்வீட் போட்டார் போல இருக்குது. இதையே நீ சம்பவம்னு சொன்னோன்னா அவரையும் போய் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க vijay ரசிகர்களே. ஸோ இதை தான் பார்க்க முடிஞ்சுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பாட்டில் ஒரு மூணு பெஸ்ட் டான்சர்ஸ், அதாவது சவுத் இந்தியாஸ் பெஸ்ட் டான்சர்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. டாப் ஸ்டார் பிரசாந்த் இருக்கிறாரு. vijay அவர்கள் ஸ்டார்னு ஆறதுக்கு முன்னாடியே அவர் டாப் ஸ்டாரு. அப்போவே அவருக்கு ஜிம்னாசியம் தெரியும், அது இதுன்னு தெரியும். Best dancer Prashanth. நீங்கள் பிரபுதேவை பற்றி நானாக இன்ட்ரோ கொடுக்கணும், vijay அவர்களும் நல்ல டான்சர். இப்படி மூணு பேர் ஆடியும் வந்து கேட்சியான ஸ்டெப்ஸ் ஒன்று கூட இல்லை. இப்போது ஒரு இப்போ இந்த ரீல்ஸ் காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோன்றதுனால ரீல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு கேட்சியான ஸ்டெப் கிடச்சிச்சின்னா அது ஒரு கப்புள் ரீலாவோ அப்படின்னா குரூப் டான்சஸ்லாம் சேர்ந்து ரீல் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து ஒரு வழக்கம். நீங்கள் அரபிக் குத்து எடுத்துக்கிட்டிங்களா, அப்புறம் அவருடைய பாடல்களே சொல்லுவோமே, ரஞ்சிதமே பாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடியான பாடல்கள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த அந்த ரீல்ஸுக்கு கூட ஸ்டெப்ஸ் தேரலன்றதான் உண்மை. இவங்க எல்லாரும் மூணு பேர் சேர்ந்து ஆடுறாங்களே ஒழிய அந்த ரீல்ஸுக்கு ஸ்டெப்பு தேரலை, புதுசாக ஒன்றும் இல்லை. மேபி அவர் இவர் இவர்கிட்டே போயிருக்கலாம் போல இருக்குது. அந்த அரபிக் குத்து அந்த ரஞ்சிதமே ஆட ஆட வச்சார் இல்லையா, அந்த மாஸ்டர் ஜானி மாஸ்டர் அவர்கிட்டே போயிருக்கலாம் போல இருக்குது. அவராக ஏதாவது புது ஸ்டெப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். மேபி இதில் பிரபுதேவா இருந்ததுனால என்ன தெரியல, அவர் இன்க்ளூட் பண்ணலை. ஸ்டெப்ஸும் புதுசாக ஒன்றும் இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா லிரிக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டியாக இல்லை, இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கேட்சியாக இல்லை. ஸோ அது உண்மை. என்னென்னா அதுக்குன்னு வந்து நம்ம லிரிசிஸ்ட் வந்து தப்பு சொல்லிட முடியாது. லிரிசிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மதன் கார்கிக்குன்னு ஒரு லெகசி இருக்குது. அப்போ அவருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர் அரசியலுக்கு வர்ற அந்த பார்ட்டி ஆரம்பிக்கிறதையும் அந்த பேச்சுலர் பார்ட்டி மாதிரி ஒரு ஒரு பாய்ஸ் பார்ட்டியும் நீ வந்து கம்பேர் பண்ணி நீ லிரிக்ஸ் எழுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டாஸ்க் அவருக்கு அசைன் பண்ணியிருக்காங்க. அவர் அவருக்கு தெரிஞ்சது பெஸ்ட்டாக போடுறாரு. கேம்பெயினா அப்படின்னா ஷாம்பெயினா, எனக்கு ஓட்டு போடு, கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் என் பார்ட்டி இருக்கும் அப்படி இப்படின்னு ரெண்டையுமே அவர் மெர்ஜ் பண்ணி ஒரு மாதிரி கொண்டு வர்றாரு. பட் ஆனால் இடத்துல உட்காரல. இப்போ இது வரைக்கும் எத்தனையோ பேர் பார்ட்டி பார்ட்டிஸை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. பார்ட்டிஸை ப்ரொமோட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஒரு புரட்சிகரமாக ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னு வைங்களேன், நாசுக்கா பாட பாடலோட பாடலாக இப்போ கட்சி எல்லாமே இப்போ நமக்கு எதுக்கு காலத்தின் கையில் எது எது இருக்குன்றது வந்து ஒரு ரொமான்டிக் சாங்க்கு நடுவில் வரும். இப்படி வந்து அதாவது ஒரு ஸ்னீக் பண்ணி விடுறது தான் வழக்கம். இங்கே வந்து ஒரு குடி, ஒரு இது, ஒரு பார்ட்டி, ஒரு சரக்கு அப்படி இப்படின்ற அதை வச்சு அரசியல் கட்சியை ப்ரொமோட் பண்ணுன்ற மாதிரி ஒரு புதுமையான ட்ரை தான் இது. அந்த ட்ரை வந்து ஃபெயிலியர் தான். ஸோ இந்த பாடல் வந்து வியூஸ் வந்து வரும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனாலும் in terms of you know reality எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடல் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே வந்து முடிச்சு விட்டாங்க. அதான் உண்மை. இது எதிர்பார்த்தது தான், நான்லாம் எதிர்பார்த்தது தான். பட் ஆனால் இந்த அளவுக்கு இந்த பாடல் மோசமாக வரும், கோட் கோட் பசங்க வந்து இந்த அளவுக்கு மோசமாக வரும்னு நினைக்கல. அப்படி தான் ஆயிடுச்சு மேம், அதுதான் உண்மை.
நீங்க ஒரு இந்த பாடல் பத்தி விமர்சனம் ஒண்ணு உங்களோட சேனல் இதுலயே போடும்போது நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அவரோட ஃபேஸ் பாருங்க எப்படி போத போதன்னு இருக்கு அப்படின்னு பாடி ஷேமிங் பண்ணீங்க. அது சரியா? சரின்னு நினைக்கிறீங்களா அது?
இல்லை மேம், அதாவது பொத பொதன்னு இருக்கிறது பாடி ஷேமிங் இல்லை மேம். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல மேம். ஆக்சுவலி ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு இது வைக்கணும்னா நம்ம தன் நம்மளாமே மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நம்மளோட பாடி ஒரு மாதிரி ஆகும். ஆனால் உனக்கு முடியல, உனக்கு கை ஒரு கையில் விளங்கலை, உனக்கு ஒரு கை கட்டையாக இருக்குது, உன் கண்ணு பிதுங்கி வெளியில் வருது, இது அது வேற மேம். அதாவது ஒருத்தருடைய ஊனம் ஒருத்தருக்கு இது சரியா இல்லை அப்படின்றது சொல்கிறது வேற. vijay பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு படங்களுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தார், இப்போ வேற மாதிரி இருக்கார்.
அது ஒரு படங்களுக்கு ஏத்த மாதிரி காஸ்டியூம் மாறதா இருக்கட்டும், அந்த அப்பியரன்ஸ் மாற, அது அவங்க அதை பத்தி தானே இது பண்ணணும்.
அப்படி இல்லை, அப்படி அப்போ இல்லை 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 அப்படி இல்லை மேம். நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுது. இப்போ விஜயினுடைய அந்த இடையில ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் அவார்டு கொடுத்தாரு, அப்போ அவருடைய முகம் எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் இப்போ அவர் கேரளாவில் சுற்றிட்டு இருக்கும்போது வெளியில் வந்து ரியல் ரியலாக அவருடைய முகத்தை காமிச்சு வெளியில் சுற்றிட்டு இருந்தார் இல்லையா, அது எப்படி இருந்தது?
நீங்க சொல்றது புரியுது. ஆனா இந்த ஏஜ்லயும் அவர் இந்த அளவுக்கு பாடி மெயின்டைன் பண்ணி இந்த அளவுக்கு ஆ இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணது பெரிய விஷயம் தானே.
இந்த இதெல்லாம் நிறைய என்ன மேம், இது புதுசு இல்லைல்ல நம்ம. அது அதுக்காக அவருக்கு அவார்டாக கொடுக்கணும் அப்படி கிடையாது மேம். இது இது புதுசு கிடையாது. இது சூப்பர் ஸ்டார் ஏற்கனவே பண்ணி முடிச்சார். எழுபத்தி ரெண்டில் அவர் இன்னும் வந்து நாற்பத்தஞ்சு வயசு அவரை காட்டலாம், நீங்கள் சொல்லலாம். நீங்கள் தர்பாரில் நீங்கள் தர்பாரில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் அந்த கதையமைப்பு அப்படி தான்.
ஆ, ரஜினி சார் அப்படி காமிச்சாங்க.
உங்களுக்கு வயசாயிருச்சுன்னு நயன்தாராவை கம்மியாகி இவர் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் காட்டுவாங்க. அதுதான் உண்மை. அது புதுசு கிடையாது. இது நீங்கள் இப்போ புதுசாக இவர் ஃபஸ்ட்டு பண்ணிட்டார் அப்படின்னா ஆஹா ஓஹோ நம்ம தூக்கி கொண்டாடலாம் வைக்கலாம். இதே வயசில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் நார்த்தில், நம்ம நான் சொல்கிறது வந்து சவுத்தில் அதுவும் தமிழில் சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் நீங்கள் நார்த்துலலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரித்திக் ரோஷன்லாம் நம்ம அந்த பக்கமே போக முடியாதா கரெக்டாக அவர் அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் உண்மை என்னன்னா கெட்டப்புன்ற பேரில் இதில் அவருடைய ஷேவு அது இதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஆக்கி வச்சிட்டாங்க. அவருடைய கெட்டப்பு லியோவிலையும் இது நான் தான் முதல்ல லியோவிலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன் மேம். அவருடைய கெட்டப்பு விட்டுட்டாருன்னா அவருக்கான இது எல்லாருக்கும் பொருந்தும். அந்த லேடிஸ் ஃபேன்ஸ்ன்றவங்க போயிடுவாங்க. இது அஜித் அவர்களுக்கும் நடந்தது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நடக்கும், எல்லாருக்கும் நடந்தது. இது யாருக்குமே நடக்காமலாம் இல்லை. அதே மாதிரி தான் இவருக்கும் நடக்கும் போது லியோவில் அப்படி தான். நீங்கள் லியோவை பார்த்துட்டு இந்த படத்தில் vijay நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் அவருடைய லேடிஸ் ஃபேன்ஸ் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. இந்த படமும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. நம்ம அதான் சொல்றோம், அவருடைய முகம் வந்து நல்லா இல்லைன்னு நம்ம சொல்லலை. அவருடைய முகம் வந்து அந்த அமைப்பு ஏதோ ஒரு கெட்டப்புக்காக மாற்றிட்டாரு, அதான் உண்மை. இந்த மாதிரி கெட்டப் நீங்கள் அந்த அவங்க vijay ஃபேன்ஸே வந்து அந்த ரெண்டு கெட்டப்பாக வர போறாரு, மகன் கெட்டப்னு அதில் உள்ள முடியும் முக அமைப்பும் இன்னும் ட்ரோல் பண்ணிட்டு தானே இருக்காங்க. பசங்களும் ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க பசங்களுக்கு பிடிக்கல, ஆட்டோமேட்டிக்காக ட்ரோல் கனெக்ட் ஆயிடுச்சு. அது வந்து நீங்கள் பாடி ஷேமிங்கில் வராது, அது கெட்டப்பில் வரும். இப்போது ஒரு கெட்டப் நல்லா இல்லை அப்படின்னா அந்த கெட்டப் பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது கெட்டப்பில் தான் வரும் மேம். பாடி ஷேமிங் பண்ணுறதுக்கு விஜய்ட்டெலாம் ஒன்றுமே இல்லை. vijay இங்கே இருக்கிற எந்த தமிழ் நடிகர்கள்ட்டையும் பாடி ஷேமிங் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த vijay ஃபேன்ஸ் தான் எப்போவாவது இந்த சூர்யாவை வந்து ஏதாவது ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய அவங்க தான் சொல்லுவாங்க.
அது vijay ஃபேன்ஸ் தான் சொல்றாங்கன்றது எப்படி நீங்க சொல்றீங்க?
வேறு யாருக்குமே அவங்களுக்கு யாரும் ஆப்பனன்ட் கிடையாது மேம். இப்பவும் கங்குவாட் நேற்று டீசர் வந்திருக்கு, ட்ரெயிலர் ஃபோட்டோ வந்திருக்கு. அந்த ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த ஃபோட்டோவை ட்ரோல் பண்ணவங்களாம் எவன் எடுத்து பாருங்க, ஃபுல்லாக vijay ஃபேன்ஸ் தான் இருப்பாங்க. நான் சும்மா சொல்ல மாட்டேன்,
இல்ல, ஒரு ஒரு ஃபேன்ஸ்க்கு இப்போ ரஜினி ஃபேன்ஸா இருக்கட்டும், vijay ஃபேன்ஸா இருக்கட்டும், இல்ல சூர்யா, எல்லாருக்குமே ஆப்போனன்ட்ன்றது வந்து எதிர் அணி தான். அது நீங்க கரெக்டா vijay ஃபேன்ஸ் தான் இப்படி பண்ணுவாங்கன்னு எப்படி நீங்க வந்து சொல்றீங்க?
எல்லாருக்குமே எல்லாருமே அவங்களுக்கு ஆப்பனண்டாக இருக்காங்க மேம். அதுதான் மேம் பிரச்சனையாக இருக்குது.
ரஜினிட்டே வம்பு வம்புக்கு வரானுங்க. அடுத்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணும்னு வம்புக்கு வந்தானுங்க. இப்போ அது இல்லைன்னு ஆகி போச்சுன்னு ஜெயிலருக்கு அப்புறம் அமைதியாக இருக்கிறானுங்க. அஜித்திட்ட இருபது முப்பது வருஷமாக சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. புதுசாக இப்போ சூர்யாவை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஒன்றும் இல்லை, அந்த படத்தில் நெட்ஃப்ளிக்ஸு இந்த படத்தை தொண்ணூறு கோடிக்கு வாங்கிருச்சு, கங்குவா எண்பது எண்பதோ எண்பத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கு, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு பேசுனா அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அவன் குள்ள அது இதுன்னு சொல்லி அவங்க தான். நீங்கள் நீங்கள் நல்லா எடுத்து பாருங்க மேம், vijay ஃபேன்ஸு சண்டை போடாத இடமே கிடையாது, அதான் உண்மை. இது பத்தாமல் கிளாஷ் வரும்போதெல்லாம் அந்தந்த ரெஸ்பெக்டிவ் ஃபேன்ஸ் கூட சண்டை போட்டிருக்காங்க. இப்போ இல்லை, பொல்லாதவன் அலையுதவன் காலத்துலேருந்து இப்போ கைதி இது வரைக்கும், பிகிலா கைதியும் பிகிலும் வர்ற வரைக்கும் அந்தந்த ரெஸ்பெக்டிவ் ஃபேன்ஸ் கூடயும் சண்டை போட்டிருக்காங்க. அதை விடுங்களேன்,
இல்ல, ஆனா அது vijay ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க குறிப்பிட்டு சொல்றதுக்கு காரணம் என்ன?
அவங்க தான் மேம் பண்ண நீங்கள் நீங்கள் எடுத்து நீ நம்ம நம்ம ஆன்லைனில் தானே மேம் இருக்கிறோம், நமக்கு தெரியுமே மேம்.
எப்படி நீங்க கரெக்டா அது சொல்றீங்க எனக்கு?
நான் பார்க்குறேன் பார்க்குறது தான் சொல்கிறேன், நான் பொய் எதுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் மற்ற ஃபேன்ஸுக்கும் சூர்யா ஃபேன்ஸுக்கும் சண்டை வர்றதுக்கான தேவையே இல்லையே, எதுக்கு வரப்போகுது? ஏன்னா அவங்க வந்து அண்டர்ஸ்டுட் மேம். இவங்களை பொறுத்தவரைக்கும் யாருமே நம்ம பக்கத்தில் வந்துடக்கூடாதுன்னு ஒரு இன்செக்யூரிட்டியில் முப்பது இல்லை முதலேருந்தே அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இது இல்லை, இடம் ஒரு vijay படம் வந்தது, அது கூட ஆர்கே சுரேஷ் வந்து அஜித் ஃபேனாக நடித்த ஒரு படம் வந்தது. என்ன படம் பெருசு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஆர்கே சுரேஷ் அஜித் ஃபேனாக வருவார். அதில் அஜித்தை பற்றி தலை இது தமிழ்நாடுல தலைநாடுன்னு ஒரு மாதிரி அஜித் ஃபேன் தான் அந்த படம் ஃபுல்லாக. அவரை என்ன அடி அடிச்சாங்க தெரியுமா? ஏன் இது புதுசு இல்லை, இன்னைக்கு நேரத்து நடக்கலை, ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு. அதனால சூர்யாவையும் வந்து பாடி ஷேமிங் பண்ண நீங்கள் ஒன்றும் இல்லை, நமக்கு நடக்கிறதா நமக்கு திருப்பி நடக்கணும்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? சூப்பர் ஸ்டாருக்கு முடியல முடியலன்னு அவர் முடியலாமல் வெளியில் வருவார், அவர் பாட்டுக்கு வெளியில் வருவார். இப்போ பாருங்க இவருக்கு என்ன நிலைமையாகி போச்சு. இந்த முடியல முடியலன்னு கமல் ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, ஒத்துக்கிறோம். நாங்கள் கமல் ஃபேன்ஸ் நாங்கள் நிறைய சொல்லியிருக்கோம், இல்லைன்னு இல்லை. அப்போ அப்படிலாம் ஒரு சைடில் போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அதான் நிலமை. இப்போ நம்ம அதை நம்ம சொல்கிறதே கிடையாது. நம்ம எங்கேயுமே நம்ம அதை மென்ஷன் பண்ணி அவரை பண்ணுறதுல உண்மை அதுதான். அவரே அங்கங்கே மாட்டிகிட்டு இருக்காரு. அவருடைய முடி இப்போ விக்கு அவருக்கு ஒரு, எனக்கு தெரிய தமிழ் சினிமாவில் இல்லைன்னு சொல்ல போனால் சவுத் இந்தியன் சினிமாவில் விக்கை வந்து கரெக்டாக தனக்கு இந்த விக் தான் செட் ஆகும்னு சூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுற நடிகர்னா vijay தான் இருப்பார். அவரும் இல்லாதெல்லாம் மாற்றி மாற்றி பார்க்குறாரு. அவருடைய விக்கு ட்ரோல் ஆகுதா இல்லையா? அந்த சின்ன பையன் கிட்டப்பல ஒரு மாதிரி ஸ்பைக் மாதிரி விட்டுருக்காரு. அது என்ன ரோலோ அது ரோல் எப்படி வருதோ அதை பொறுத்தா நமக்கு தெரியும்.
அது ஒரு ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இல்லையா?
இருந்தாலும் விருப்பம் இல்லை. நான் அப்போ என்னுடைய ஒப்பீனியன் இருக்குல்ல,
இப்ப அஜித் வந்து வெள்ளை முடியோட வர்றாருன்னா அது அவரோட விருப்பம், கலர் பண்ணாம அப்படியே நடிக்கிறது ஓகே. இப்ப ரஜினி சார் நீங்க சொல்றீங்கன்னா ஓகே, அது அவரோட விருப்பம். ஸோ அவ ஒருத்தவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாத்துறது நம்ம அதுல தலையிட முடியாது இல்லையா? அதை வச்சு
நம்ம தலையிடல மேம். நீங்கள் ட்ரோல் பண்ணீங்கல்ல, இப்போ ரஜினி சார் அப்படி வரும்பொழுது நீங்கள் ட்ரோல் பண்ணீங்க. இப்போ அஜித் சார் வரும்போது இப்போ அஜித் மங்காத்தால வெள்ள முடியோடு வராரு, அவ்வளோதான் அவருடைய சாம்பு போயிடுச்சு, அது இது ஆச்சா பச்சா. நாங்கள் மங்காத்தா போட்ட போட்டு இது வரைக்கும் எந்த படமும் சவுத் இந்தியாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்த உள்ள டியர் ஆக்டர்ஸ்க்கு வேறு யா யார் படமும் அப்படி போட்டதில்லை. அவங்கவுங்களுக்கு ஹிட் இருந்திருக்கு. இப்போ துப்பாக்கி ஹிட்டு, மங்காத்தா மாதிரியான ஒரு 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 வைப்பு கொடுத்தா, மாஸ் வைப்பு கொடுத்தாங்கன்னா கொடுக்கல. சூர்யாவுக்கு பல படங்கள் ஹிட் ஆயிருக்கு, மங்காத்தா மாதிரி கொடுத்தா கொடுக்கல. ஸோ உண்மை என்னன்னா அவங்க பண்ணது திருப்பி அவங்களுக்கு நடக்குது. அவங்கெல்லாம் அவங்கவுங்கள வெளியில் ஓப்பனாக வந்து காட்ட முடிஞ்சுது. இன்னைக்கு vijay அவர்களால் வெளியில் வர முடியல ஓப்பனாக. அவர் அவருடைய ரியாலிட்டியை வச்சுட்டு ஏதோ ஒரு விக்க மாட்டிட்டு தான் வெளியில் வர வேண்டியதாக இருக்குது. இது எதுக்கு இனி நீங்கள் பண்ணீங்க, இப்போ உங்களுக்கு நடக்குது, அவ்வளோதான். இதுதான் உண்மை. இதில் சூர்யா ஃபேன்ஸ், இவன் ஃபேன்ஸ், அவன் எல்லா ஃபேன்ஸ்டையுமே வந்து தேவையில்லாமல், ஏன்னா இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஆன்லைனில். இப்போ நூறு vijay ஃபேன் இருக்காங்கன்னா நூறு பேர் ஆன்லைனில் இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட அட்வான்டேஜ். அந்த நூறு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கூட்டமாக போய் எல்லாரும் ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா இவனும் அதான் பண்ணுறான். அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதனால தான் வந்து அவர் வந்து இவ்வளோ தூரம் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியதாக இருக்குது பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பாடி ஷேமிங் பண்ணுற அளவுக்கு vijay சவுத் இந்தியாவில் எந்த ஆக்டர்ட்டையுமே எதுவும் கிடையாது. நீங்கள் சூர்யாவே அப்படி சொல்கிறீங்க, அவர் எடுக்காத ரோல் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அவர் எடுக்கிற ரோலை விஜயால எடுத்துட முடியுமா சொல்லுங்கள்? போதி தர்மரா vijay நினச்சி பாருங்க, அப்படியே சிரிப்பு வரும், டக்குன்னு சிரிச்சிருவோம். அந்த மாதிரி தான். ஸோ நீ பண்ண முடியாதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு சூர்யா. ஆனாலும் நீங்கள் அவரை வேணால் பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்கீங்களே ஒழிய வேற எனக்கு தெரியும் எங்கள் தமிழ்நாட்டில் தனுஷ் அப்படி தான் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. தனுஷ் அவர் பாருங்க இந்த அப்போ வந்துட்டார். அடுத்தது கேப்டன் மில்லரில் மிலிட்ரி அது அந்த மாதிரியான ஒரு மில்டன் கெட்டப்பில் வந்துட்டார். அதுக்கப்புறம் வரிசை அவர் டானா நடித்தாலும் பார்க்குறோம், அவர் சாக்லேட் பையன் எப்படி நடித்தாலும் பார்க்குறோம். அப்புறம் இது இவங்களை போட்டு எங்கே எவனையும் பாடி ஷேமிங்லாம் பண்ண முடியாது. பாடி ஷேமிங் நீங்கள் சொல்கிறீங்களே, உண்மையாக அதுக்கு தினம் தினமும் தாக்கு தாக்குதலுக்குள்ளாகிறவர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். அவர் அவருக்கான ஒரு கிளினிக்கல் ப்ரொசீஜர் அவருக்கு ஒன்று நடந்திருக்கு.
எந்த விதத்துல சொல்றீங்க?
என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உண்மையிலே வந்து ஒரு இடத்துல வந்து மென்டலி டிசார்டராக இருந்தது, எனக்கு வந்து நர்வஸ் பிரேக் டவுன் ஆச்சு, அப்போ கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தேன், அப்போ நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னென்னு கூப்பிட்றாங்க. அப்போ அதை என்னன்றீங்க நீங்கள்? பாடி ஷேமிங்னா இது எந்த மாதிரியான ஷேமிங் நீங்கள் இதில் இதில் வரும்? அதனால் இவரெல்லாம் நம்ம இவர் என்ன சொல்கிறாங்க, மிஞ்சி போனால் அணிலும் போமா காக்காம் போமா, அதெல்லாம் அவங்களா எடுத்துக்கிட்டு அவங்களா அவங்களுக்கு எடுத்துக்கிட்ட பட்ட பேர் அணில்னு அவங்க அப்பா அவரே அந்த கூட்டத்தையும் அவரையும் அவரே அறிவிச்சுக்கிட்டாரு. காக்கான்றது இவங்களா அசிங்கம் பண்ணிக்கிட்டானுங்க. அவர் கழுகுங்கும்போது காக்கான்றது இவங்களா அசிங்கம் பண்ணிக்கிட்டானுங்க ஒழிய இவங்களுக்கு வேற எந்த பட்டப்பேரும் கிடையாது. இப்போது ஒரு மனிதரை பார்த்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூப்பிட்ற அந்த வார்த்தையை மாதிரி இவங்களை யாரையுமே நம்ம கூப்பிடுறது இல்லை. அப்போ உண்மையிலே அதுலேயும் வந்து தாக்குதல் உண்டாகி இப்போ என்ன நாங்கள் இப்போ என்ன சூப்பர் ஸ்டார் என்ன இவங்க சொன்னதுனால நான் குறைஞ்சா போயிட்டாரு, இன்னும் வந்து இவங்க நான் தான் பெருசு நான் தான் பெருசுன்னு அவர் கூட இன்னும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கானு. இதுக்குள்ளே ஒரு சீனியர் ஆக்டர் உங்களுக்கு எத்தனை, உங்களுக்கு அவருக்கும் கிட்டத்தட்ட இருபது வயசு வித்தியாசம் இருக்குது. இந்த இருபது வயசு வித்தியாசத்தில் அவருக்கு அடுத்து நீங்கள் இன்றைக்கி தான் நீங்கள் சாமிங் ஆக்டர் அப்படின்னா எந்த இண்டஸ்ட்ரி நான் சொல்கிறது, கேரளா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, நார்த் இந்தியா எடுத்துக்கோங்க, சூப்பர் ஸ்டார் கேடரில் ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்களை எல்லாத்தையும் அமுக்கிட்டு அதுக்கு அடுத்த டியர்ஸ் மேலே போயிட்டாங்க. எப்படின்னா ஆல்மோஸ்ட் இரநூறு மடங்கு முந்நூறு மடங்கு மேலே போயிட்டாங்க. ஒரு ஆந்திரா எடுத்துக்கிட்டிங்கன்னா சிரஞ்சீவி இன்னும் இரநூறு கோடி மார்க்கெட்டுக்கு வரல, ஆனால் அங்கே ரெண்டாயிரம் கோடி மார்க்கெட் வச்சு உட்காந்துருக்காங்க. ஒரு மோகன்லால் எவ்வளோ வச்சிருக்கிறாரு, அதே நேரத்தில் ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் என்ன கலெக்ட் பண்ணுச்சு, ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் படம் என்ன கலெக்ட் பண்ணுச்சு, அதே மாதிரி சிவராஜ்குமார் எங்கே இருக்கார், யஷ் எங்கே இருக்காரு, அமிதாப் பச்சன் எங்கே இருக்கிறாரு, இன்னைக்கு ரன்பீர் கபூர் ரன்வீர் சிங் எங்கே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இன்னும் நானுமா இவருமா இவருமா தான் போட்டி போயிட்டு இருக்கு. அதுலேயும் இவர் தான், இவருடைய படம் தான் இங்கேயும் ஹையஸ்ட் கலெக்ட் கலெக்டர் படம். அதுதான் சூப்பர் ஸ்டார். இவனுக்கு பாடி ஷேமிங் எந்த ஷேமிங் பண்ணாலும் அவர் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நம்ம இப்படின்றாலே ஒன்று கீச்சுன்றாங்க, எங்களை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, எப்படி ஒன்றுமே இல்லை. அவர் அவர் பாட்டுக்கு இருக்கார். நாங்கள் யாரும் அவர் ஒன்றும் பண்ணல. அவராக ஜெயிச்சு வந்தாருன்னா வரட்டும். பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு இந்த சின்ன பிள்ளைங்க மிஸ் மிஸ்ன்ட்டு போய் சொல்கிற மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு.
இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணல. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு ரஜினி சார் ஃபேனா நீங்க வந்து பேசுறீங்க, அது எல்லாமே ஓகே. ஆனா vijay அவர்களை மட்டும் நீங்க குறிப்பிட்டு எல்லா விதத்திலும் நீங்க தாக்குறது வந்து அது தனிப்பட்ட முறையில இருக்க மாதிரி இருக்கே.
இல்லை மேம், த தனிப்பட்ட முறையில் இல்லை மேம். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பா ரஞ்சித் அவர்கள் சூப்பர் ஸ்டார் பற்றி ஒரு சேட்டை பண்ணிட்டார். அதை நம்ம பேசாமல் இல்லை. அவன் இவன் தான் பேசுகிறோம். இப்போவும் அவன் இவன் தான். ரெண்டாவது நான் பண்ணது ரைட்டுன்னு வேறு பேசுகிறாப்புல. அப்புறம் அவரை அவன் அவன் இவன் தான் பேசுகிறோம். எப்போ அவரை பற்றி தப்பாக பேசலாம், டக்கு டக்குன்னு அவர் வச்ச சீன்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. இந்த காலால் இன்டர்வல் சீன் இருக்கும், திரும்புவார், திரும்பி சல் நிக்கல் மாதிரி தெரியுமா, அந்த சீன் கண்ணு முன்னாலே வந்து போகுது. சே, இப்படி ஒரு சீனை கொடுத்த மனுஷனா நம்ம அவன் அவன் திட்டுறோம்னு பாவமாக தான் இருக்குது. அதுக்குன்னு திட்டாமல் இருக்க முடியுமா? அடி இவ்வளோ தான் செய்யும். நேற்று விஷால் என்ன பண்ணிட்டாரு, நான் அப்போ வருவேன் இப்போ வருவேன் ஏமாற்ற மாட்டேன், நான் சொன்னால் கரெக்டான நேரத்தில் வருவேன்னு இவர் ஏதோ ஒரு பஞ்ச் அடிக்கிறாரு. வந்து என்ன கிழிக்க போகிறான்னு பார்க்க தான் போகிறோம். அவர் என்ன சும்மா ஆகட்டும். சூப்பர் ஸ்டார் தொட்டவனை எவனையுமே விட்டதில்லை. இவன் அவன்லாம் கிடையாது. எவ்வளோ பெரியவனாக இருக்கட்டும், எவ்வளோ சின்னவனாக இருக்கட்டும். இடையில இப்படி தான் ரோஜா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன கொஞ்சம் அடியாக விழுந்தது. எல்லாரும் ஒன்று தான் எங்களுக்கு. அதில் இவங்க புதுசாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னா அவர் பேரை மட்டுமே தான் மேம் காமிச்சு vijay வளர்ந்தார். ஒரு vijay படத்தில் கமலஹாசன் ரெஃபரன்ஸ் ஒன்று சொல்லுங்க மேம், ஒன்று சொல்லுங்க, ரைட்டுங்களா? ஒன்று
அதான் நீங்க சொல்ற மாதிரி இப்ப அவர் வந்து பர்சனலா வந்து ரஜினிகாந்த் சாரோட மிகப்பெரிய ஃபேனுன்னே அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க வந்து பேசுறத வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ரஜினி சாரோட ஃபேனுக்கும் சரி vijay சாரோட ஃபேனுக்கும் ஒரு கிளாஷ் கொண்டு வர மாதிரியே இருக்கே.
கிளாஷ் எங்கேருந்து உருவாகுது நீங்கள் பாருங்க. அதாவது அல்க ஃபுல்லாக ரஜினிகாந்த் போஸ்டர்களையும் ரஜினிகாந்த் ரெஃபரன்ஸையும் ரஜினிகாந்தோடைய தம்பி நம்மளை தம்பி அது இதுன்னு எல்லாம் சொல்லி மேலே வராரு. வந்த உடனே ஒரு கட்டத்தில் வந்து உங்களை கீழே வச்சுட்டு சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்லும்போது நீங்கள் அதை கேட்டுட்டு உட்காந்துருக்க கூடாது மேம். நீங்கள் உண்மையானவராக இருந்தால் உங்களால் உட்கார முடியாது. இது இது தமிழ்நாட்டில் எந்த நடிகனுக்கும் நடந்ததில்லை. ஒரு ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் பொழுதும், ஒரு நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் இருக்கும் பொழுதும் அவங்கள ஒரு மேடையில் வச்சுட்டு அடுத்த புரட்சித் தலைவர் நீதாண்டா அப்படின்னு ரஜினிகாந்த ஒருத்தர் சொன்னதா ஒரு தரவு கூட கிடையாது. ஒருத்தர் சொன்னதா. ரெண்டாவது அப்படியே அவர் சொல்லியிருந்தாலும் இவர் மறுத்து தான் பேசியிருப்பாரே ஒழிய, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு ஆக்கியிருப்பாரே ஒழிய, சூர்யாவை ரெண்டு மூணு இடத்துல சூப்பர் ஸ்டார் ரெஃபர் பண்ணும்போது ஃபுல்லாக சூர்யா வந்து நான் சூப்பர் ஸ்டாரில் அங்கே அதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, படம் போட்டு எத்தனையோ வருஷமா இருக்கிறாரு அப்படின்றாரு. இப்படி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எவனை சூப்பர் ஸ்டார் ரெஃபர் பண்ணாலும் அவன் உடனே அதை மறுத்து பேசுவான். இல்லைன்னா அது இல்லை, அதுக்கு இவர் தான் அதுக்கு சரியான பேர், என்னை அப்படி கூப்பிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவான். இவங்க யாரு வந்து சூப்பர் ஸ்டார் வச்சு வளர்ந்தாரா அப்படின்னா வளரல. ஒரு சூர்யா சூப்பர் ஸ்டார் வச்சு வளரல அப்படிலாம் நாங்கள் கிளைம் பண்ண மாட்டோம். ஆனால் உண்மையிலே vijay அவர்கள் சூப்பர் ஸ்டார் வச்சு தான் வளர்ந்தார். அவருடைய இளைய தளபதி என்ற பட்டம் வாங்கினதுலேருந்து எல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் வச்சு தான். இன்னைக்கு இவர் பாட்டு கீழே உட்காந்துருக்காரு. தெலுங்குலேருந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து இவர் தான் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு நம்பர் ஒன் அப்படின்ட்டு போகிறாங்க. சரி, அவர் ரைட்டு, இவர்கிட்ட போட்டி போட்டு தோத்து உட்காந்துருக்காரு சரத்குமார். இவருக்கு அப்பா ரோல் கொடுத்துருக்காருன்னு அவர் மேலே ஏறி அவர் சூப்பர் ஸ்டார் நான் ஆவார்னு சொன்ன பாருங்க ஆயிட்டார் உட்காந்துருக்காரு அப்படின்றாரு. இவரும் கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்காரு.
ஆ சரி, அவருக்கும் அது விருப்பம். சரி, அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொன்னா அது ஒரு பெருமை இருக்கலாம் இல்லையா? அதனால அவர் அமைதியா இருக்கலாம்.
அப்படி அப்போ அப்போ அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? நாங்கள் ஏற்றுக்கணும், நீங்கள் எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறீங்க?
சரி, ஒரு வளர்ந்து வர ஒருத்தர் மக்களுக்காக நல்லது பண்றேன்றாரு.
நீங்கள்
சரி, அவர் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்றதுனால என்ன, அதுக்குன்னு மாற போறது இல்லைல்ல. ரஜினி சார் ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு இதுல இருந்து கண்டிப்பா அவர் இவங்க சூப்பர் ஸ்டார் இவரை சொல்றதுனால அவங்க ஒண்ணும் மாற போறது இல்லையே.
அவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார் வச்சாருன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார்னு கிளைம் பண்ணாங்க. நீங்கள் அந்த வீடியோக்களை எடுத்து போட்டு பாருங்கள்.
ம்.
நான் ஆவாருன்னு சொன்னேன், இது ஏதோ ஒரு அவருடைய படத்தை சொல்லி சரத்குமார் சூரியவம்சமோ இல்லை நாட்டமே ஏதோ சொல்லி சொல்லுவார். நான் ஆவாருன்னு சொன்ன ஆயிட்டார் பாருங்க அப்படிம்பார். ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து சூப்பர் ஸ்டார்னு பாடுவார். பாடலாவே பாடவே பாட்டாவே பாடிட்டான்ற மாதிரி பாடுவார். இது நடந்திருக்கு. இதுக்கு சலனமே இல்லாமல் vijay கீழே உட்காந்து கேட்டுட்டு மேலே போய்
சரி, இருந்துட்டு போட்டோம், நம்ம பேரை வச்சு ஒருத்தர் வந்து பொழைக்கிறாரு அப்படின்னு கூட நினைச்சிட்டு போலாமே.
இவ்வளோ நாள் இல்லை இவ்வளோ நாள் பொழைச்சிட்டு இருந்தார் மேம். அவர் இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் கடைசியில் வில்லு படம் வருது, அதில் நம்மளோட ரெஃபரன்ஸை ஸ்டாப் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அதிமுக ஆதரவாக போகிறார். ஃபுல்லாக எம்ஜிஆர் ஃபேன்ற ஒரு அவதாரம் எடுக்கிறார். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி ஓகே வண்டி வேறு மாதிரி போகுது போல இருக்குது அப்படின்ட்டு அதை நம்மளோட விட்டு இப்போ கிளைம் ஃபுல்லாக என்னன்னா, சுற்றி இருக்கிறவன், அவர் கூட இருக்கிறவன், அவர் கூட வேலை பார்த்தவன், அவன் இவன்ட்டு எல்லாமே வெளியில் வந்து சூப்பர் ஸ்டார் தப்பு தப்பாக பேசுறது. இந்த மன்சூர் அலிகான்லாம் வெளியில் வந்து இல்லாத பேச்சு பேசிகிட்டு இருக்கான். ரத்னகுமாரும் கூடவே ஒரு டேரக்டர் வச்சிருக்காரு, அவன் பேசுகிற பேச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசிகிட்டு இருக்கான். அவன்லாம் யாருன்னே தெரியாது. இவன் பாருங்க, நீ எனக்கு அதாவது சூப்பர் ஸ்டாரை தொட்டவன் பூரா கெட்டான். மன்சூர் அலிகான் இல்லாத பேச்சு பேசிட்டு இருந்தான். இப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவன் தலைவர் அவன் தலைவர் அவன் அவனே அனௌன்ஸ் பண்ணிட்டான். அந்த கட்சியில் கூட இருக்க மேல்மட்ட தலைவர் அவனை அடிச்சு பற்றிட்டாங்க. அவனுக்கு ஒன்றுமே கிடையாம இன்னும் ஒன்று நீ ஒன்றும் இல்லாமல் இருக்கான். ரத்னகுமார் இப்படி தான் அடுத்த படம் எடுக்க போகிற, அடுத்த படம் எடுக்க போகிற, லாரன்ஸ் கூட அடுத்த படம் கமிட் ஆயிடுச்சு, லோகேஷ் கனகராஜ் அடுத்த படம் கொடுக்க போகிறார், ஆச்சா ஆச்சா நான். இப்போ பாருங்க, பென்சின் பாக்கியராஜ் கண்ணனை வச்சு அடுத்த படம் போக போகுது. ரத்னகுமார் அவுட்டு. இப்படி தான் அவர் பேசணும் பூரா. இவங்க பூரா யாருன்னு பார்த்தா எல்லாம் vijay கூட இருக்கிறவங்க. vijay கூட இருந்தவன் கூட இருக்கிறவன் எல்லாரும் வெளியில் வந்து அவரை பற்றி சூப்பர் ஸ்டாரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான்.
அதான் சுத்தி இருக்கவங்க அப்படி பேசினாலுமே ரஜினி சாருக்கும் vijay சாருக்கும் இருக்க அந்த நட்பு வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்கு.
என்ன நட்பு? என்ன
அவங்களுக்குள்ள எந்த ஒரு கிளாஷுன்னு அவங்க ஓப்பனா சொல்லலையே.
என்ன நட்பு மேம்? vijay அவர்களுக்கு மெர்சல் பட பிரச்சனை வருது, தலைவர் குரல் கொடுக்குறாரு. சர்க்கார் பட பிரச்சனை வருது, தலைவர் குரல் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கல மேம். அவரு ட்வீட் போடுறாரு மேம் தலைவர். இவர் யார்? இவருக்கு எதுக்கு ஒரு ட்வீட் பண்ணணும்? இவரை வச்சு அது சூப்பர் ஸ்டாரை வச்சு வளர்ந்தவர் மேம் vijay. அவருக்காக அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இறங்கி வந்து ட்வீட் போட்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கமலஹாசனும் பண்ணார், கமலஹாசனும் ஒன்றும் கண்டுக்கல. இவருக்கு பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணுன்றதே தெரியல மேம். நீ வச்சு பயன்படுத்தி நீ ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டு நீ பாட்டு அவங்களுக்கு கழட்டி விட்டேன்னா உனக்கு நீ மாண்பு என்ன? அதாவது Mersal and important issues addressed அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டு, அது மாதிரி சர்க்காருக்கு பார்த்திங்க அப்படின்னா தணிக்கை பண்ண ஒரு படத்தை வந்து யார் வந்து மறுபடியும் வந்து மறு தணிக்கை பண்ணணும், அது இது பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது, மறு தணிக்கை இல்லை தணிக்கை பண்ண படத்தை வந்து பிரச்சனைலாம் பண்ணக்கூடாதுன்னு சூப்பர் ஸ்டார் போடுறாரு. நன்றி சூப்பர் ஸ்டார் நன்றி. சும்மா ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு சிம்பிள் அது ஏதோ ஒன்று போட்டு வேண்டியது, நைக்கு ஏதோ ஒன்று எமோஜி ஏதாவது போட்டு வேண்டியது, ஒன்றுமே பண்ணல. நம்ம அப்போவே காண்டானோம். இது இப்போ இல்லை, இது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே. சரி பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் இல்லை, தாதா சாஹேப் பால்கே அவார்டு மேம், திரைத்துறையினுடைய உச்சபட்ச அவார்டு வாங்குறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறான். யார் வாழ்த்து தெரிவிக்கிறான்னா பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்றாருன்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கடைசின்றார். அவரு இவரை தலைவர்ன்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அங்கே ஒரு ஒரு பத்து அமைச்சர், நான் சொல்றது மத்திய அமைச்சர், இங்கே இருக்கிற சிஎம், பழைய சிஎம், எக்ஸ் சிஎம்லாம் உருள்றானுங்க அவர்கிட்ட உட்காந்து. இவர்கிட்ட இருந்து ஒரு வாழ்த்து வரட்டுமே, ஒரு வாழ்த்து. என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் என்ன vijay vijay விஜய்ன்றீங்க நீங்கள்? நாங்கள் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருந்தவர் மேம். ஒரு வசனத்தை முழுசா சொல்ல தெரியாது மேம் அவருக்கு.
சரி, அது அவங்களோட தனிப்பட்ட இது.
தனி அந்த அந்த தனிப்பட்ட அந்த தனிப்பட்டதை நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், விட்டுட்டு போங்க,
இப்போ அவங்க வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்ல. ஒரு ஆ அப்புறம் நீங்க ஏன் அதை எதிர்பார்க்கறீங்க?
ஒன்றுமே ஆகாது மேம். அப்புறம் எங்க நாங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன போது விட்டுட்டு போயிருங்க. எங்களை விமர்சனம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு நீங்கள் சொல்றீங்க இல்லையா? என்னென்ன காரணத்தின் பேரில் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்றோம். உங்களுக்கு அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் தேவைப்பட்டார், இன்னைக்கு நீங்கள் அவர் ரெஃபரே பண்ண மாட்டீங்க. ஒன்று சரி, ரெஃபர் பண்ண வேண்டாம், நீங்கள் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க வச்சுக்கோங்க. அப்போ அவர் பட்டத்துக்கு நாம நாங்கள் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டோம்னாலும் அதை நீங்கள் கிளைம் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்கே தானே எங்களுக்கு பிரச்சனை உருவாகுது. அது வரைக்கும் நீங்கள் எப்படி மேம் இன்னும் எங்கள் அளவுக்கு நீங்கள் வளரவே இல்லையா மேம்? இன்னைக்கு நாங்கள் தான் ஹையஸ்ட் கலெக்ஷன் வச்சிருக்கோம், இன்னைக்கும் நாங்கள் தான் வந்து ஹையஸ்ட் வியூரிட்டிஸ். நீங்கள் எதை எடுத்துக்கோ அதிக பட்ஜெட் எங்களுக்கு தான். இன்னைக்கு அன்னைக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்பாசிடர் வராரு, அவர் பேசுகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் பார்க்கணும், அவர் வீட்டுக்கு போகணும்னு அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. யூஎஸ்லேருந்து அம்பாசிடர் வராரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்க்கணும்னு போறாரு. ஸ்ரீலங்காலேருந்து சிஎம் வராரு, அவரு போறாரு. சிங்கப்பூர் பிரதமர் கூப்பிடுறாரு. மலை ஏன் மேம் அவருடைய படங்கள் ஒன்றும் இல்லை, சூப்பர் ஸ்டாருடைய படங்களை எத்தனை சிஎம் இது வரைக்கும் உட்காந்து பார்த்துருக்காங்க தெரியுமா? ஸ்பெஷல் ஷோ வாங்கி இவர் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டாரு, ஆஹா ஓகன்றீங்களே, இவர் படத்தை ஒரு சிஎம் பார்த்ததுக்கு ஒரு சின்ன பிட்டு துணுக்கு துண்டு சீட்டு காட்டுன்னு பார்ப்பீங்க, அது நியூஸ் ஒன்றும் கிடையாது. அப்புறம் நான் இவர் அங்கே பெரிய ஆளாட்டம் எப்படி பெரிய ஆள் வாங்கினீங்க? பெரிய ஆள்னா நாலு லைக்ஸையும் ரெண்டு வியூ வாங்கிட்டா பெரிய ஆள் கிடையாது. பலதரப்பட்ட, அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு மாசு எப்படின்னா, இங்கே வந்து மூன்று மூணு ரிலீஸ் ஆகுது எண்பத்தி ரெண்டுல, எண்பத்தி மூணுல ஜான் ஜானி ஜனார்தனன்னு இங்கே ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது. ஹிந்தியில் மூணு வேஷத்தில் முதல்ல நடித்த ஹீரோ அப்போ உள்ள அமிதாப் பச்சன், ஜிதேந்திரா, தர்மேந்திரா, ரிஷி கபூர் யாருமே பண்ணல. இவர் இங்கேருந்து போய் அங்கே மூணு ரோல் நடிச்சு அங்கே செம ஹிட், அதாவது அங்கே பிசி சென்டரில் ஹிட் ஆகுது. அப்படி இவர் இவர் ஒரு படம் இன்னும் தெலுங்குல ஓடுற மேம் ஒரு படம் அவளுங்க, அதான் உண்மை. தெலுங்குல போன வருஷம் வாத்தி கூட தோத்துச்சு இந்த படம், தெரியுமா இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, கேரளால படம் வந்து நஷ்டம், வாரிசு படம் நஷ்டம்னு ஆறரை கோடி ரூபா நஷ்டம்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்காங்க. இதுதான் இவருடைய ஸ்டேட்டஸ். ஆனால் இவருக்கு அப்படி இல்லை, ஹிந்தியில படம் நடிச்சு ஹிந்தியில படம் ஃபுல்லாக ஓடி அங்கே ஹிட் ஆகி அவ்வளோ பெரிய மாசம் வச்சிருக்காரு. வச்சுட்டு இவங்க என்ன வேணா போன ரஞ்ச அரபி குத்து பாட்டு ஐநூற்றி நாற்பது மில்லியன் வியூஸ் போயிருச்சான், அதனால அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாங்க. எப்படி எப்படி ஏற்றுக்கிற முடியாத? இப்போதான் முந்நூறு கோடி வராங்க. வாரிசு அவங்க எவ்வளோ டிக்ளேர் பண்ணாங்க? முந்நூற்றி பத்து கோடி டிக்ளேர் பண்ணாங்க. இந்த முந்நூற்றி பத்து கோடியை ரெண்டாயிரத்தி பத்துல எந்திரன் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு ஆகா ஓகோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இவர் ஜெயிச்சிட்டாரு, இவர் தான் சூப்பர் ஸ்டார். அப்ப அங்கே தானே நமக்கு பிரச்சனை. நீ என்ன வேணா பண்ணிக்க, நீ எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டாம். அதெல்லாம் வந்து நான் பர்சனலாக உருவாக்கிட்டு இருக்கேன். நீ என்னைய கேட்டீங்க, என்னைய இது பண்ணி கேட்டீங்கன்னா நான் பர்சனலாக பார்த்துக்கிட்டே இருந்த இருந்தாலும் டூ தௌசண்ட் எட்டுக்கு அப்புறம் வண்டி வேற பக்கம் போது நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாங்கள் ஒன்றும் அப்பெல்லாம் விமர்சனம் பண்ணல, பத்து வருஷமா சைலண்ட் ஸ்பெக்டேட்டர்ஸ் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ வண்டி நம்ம பக்கத்துல திரும்பிச்சு ஏறியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுது. அவராக வாண்டடாக வந்து எங்களை வண்டியில் ஏற்றிக்கிட்டாரு. நீ நாங்கள் இறங்க போகிறதில்ல, அவராக இறக்கி விடணும். அது வரைக்கும் நம்ம இறங்க போகிறதில்ல.
இவ்வளவு நேரம் நான் கேட்டதுக்கு ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.